உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வாக்குச்சாவடி முகவர்கள் தங்கள் அலைபேசி எண்ணை உள்ளிட்டு நீங்கள் பெறும் சரிபார்ப்பு குறியீட்டை பதிவு செய்து உங்கள் எண்ணை சரிபார்த்து உள் நுழையலாம். உள் நுழைந்த பிறகு முகப்பு திரையில்.
வந்து இதுக்கு முன்னாடி பை எலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், நார்மல் ஜெனரல் எலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், நம்ம நார்மலாக ஓட்டு ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடி குடும்பம் வாரியாக ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க் இதுலயே கம்ப்ளீட் ஆகிடும். நமக்கு நமக்கு எந்த டேட்டாவாக இருந்தாலும் அந்த ஒரு ஆப் மூலம். இந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னா மேக்சிமம் முப்பது நிமிஷம் தான் ட்ரைனிங் இருக்கும். ஸோ அந்த முப்பது நிமிஷம் நீங்க கரெக்டாக கவனிச்சீங்கன்னா இந்த ட்ரைனிங் ஒன்ஸ் நீங்க அதை டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் புரியாது. இருந்தாலும் நீங்க எந்த சந்தேகமா இருந்தாலும் தகவல் தொழில்நுட்ப அணி தயாரா இருக்கும். அதுக்கான ஹெல்ப்லைன் நம்பரும் ஒவ்வொரு பூத்துக்கும் வாக்காளர் பட்டியல் அந்த பூத் நம்பரை வச்சு செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு அது வந்து நம்ம எப்பவுமே வந்து ஒரு குடும்பமா இப்ப செலக்ட் பண்ற பூத்துல வந்து பாசத்திற்குரிய அண்ணன் எம்எஸ்கே ரமேஷ் ராஜா அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏ நிலைகளில் உள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா அதை குறித்தின ஒரு பயிற்சி பாசறை கூட்டம் தான் இது. இந்த கூட்டத்துல வந்து மக்களுடன் நாம இப்பவே நம்ம தேர்தலுக்கு தயாராயிட்டோம், இந்த பிரச்சாரத்துக்கும் தயாராயிட்டோம். எனவே பிஎல்ஏ டூ ஃபர்ஸ்ட் ஒரு பிரசன்டேஷன் காட்டிடுவோம், அதுக்கப்புறம் செய்முறை விளக்கம் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். பி பிடிஏ வந்து அந்த பாகத்திற்கு உட்பட்ட வாக்காளர்கள் மட்டும்தான் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்காக
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.